ரயிலில் கஞ்சா கடத்தல், இருப்பு பாதை காவல்துறையினர் சோதனையில் பதினாறு கிலோ கஞ்சா பறிமுதல், ஒருவர் கைது. மயிலாடுதுறை சார்ந்த இருப்பு பாதை காவல்துறையினர் ரயிலில் கஞ்சா கடத்தி வரப்படுவதாக வந்த தகவலை அடுத்து கச்சிக்குடாவிலிருந்து மதுரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். சீர்காழி அருகே ஓடும் ரயிலில் எஸ் ஒன் என்ற முன்பதிவு பெட்டியில் சோதனை மேற்கொண்ட போது நாற்பத்தி ஒன்பதாம் எண் இருக்கையில் கேட்பாரற்று ஒரு பை கிடந்தது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பெட்டியில் உள்ள பயணிகளிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா முகவனத்தூர் கிராமத்தை சேர்ந்த முத்துசெல்வம் என்பவர் தனது பை என்பதை ஒத்துக்கொண்டார். பையிலிருந்து இரண்டு பொட்டலங்களாக கட்டப்பட்டிருந்த பதினாறு கிலோ எடை கொண்ட கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இவற்றின் மதிப்பு சுமார் ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம் ரூபாய் ஆகும். கஞ்சாவை கைப்பற்றிய காவல்துறையினர் முத்துசெல்வத்தை நாகப்பட்டினம் போதைப்பொருள் மற்றும் நுண்ணறிவு குற்றப்பிரிவு காவல்துறையினர் வசம் ஒப்படைத்தனர்.
சென்ட்ரி இருக்கான்ல வாசல்ல, அவன் கூட எஸ்ஐ ஆகிட்டான்.
ஆமா.
ஏன்னா எல்லாருமே எஸ்ஐ தூக்கி போட்டான்.